Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. பேசக்கூடிய டாபிக் தலைப்பின் பேர் என்னவென்று பார்த்தீங்கன்னா, அதாவது சும்மா இருங்கள், கர்த்தர் யுத்தம் செய்வார். கர்த்தர் யுத்தம் செய்வார். இப்போ சமீபத்தில் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, சந்தேகத்தின் பேர்வழி என் மேலே சந்தேகப்பட்டு என்ன செஞ்சிட்டாங்கன்னா, எனக்கு மூணு பேர்கிட்ட சொல்லி ஏவலை ஏவிட்டு சொல்லி இந்த முகநாடி திரும்பி போயிடுச்சு. ஆனால் அப்போ நான் சரியாக ஜெபம் பண்ணாமல் ஒரு ஒரு சோகத்தில் இருந்த அப்போ வந்து தாக்கிடுச்சு. என்ன ஆச்சுன்னா, முற்பகல் செய்தால் பிற்பகல் விளையும். அப்போ அவங்க முற்பகல் செஞ்சுருக்காங்க, அது பிற்பகல் விளையும்ல. மனிதன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான் என்று வேதம் சொல்கிறது. இப்போ அன்னைக்கு போன திங்கக்கிழமைக்கு முந்தின திங்கக்கிழமை ஒரு நபர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, சபை விசுவாசி பிலிவர் ஒரு சிஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நடந்த சம்பவம்னா, அவங்க மேலே சீக்கிரம் நியாய தீர்ப்பு இறங்குன்னு சொல்லி போனை வச்சுட்டேன். மறுநாத்து பகலில் ஃபோன் வந்திருக்கு, நான் பார்க்கல. அதுக்கப்புறம் ஃபோனை அடிச்சு இருந்தாங்க, என்னன்னு கேட்டேன். சம்பவம் சொன்னாங்க, அந்த மாதிரி அவங்க குடும்பத்துக்குள்ளே போராட்டம் உண்டாகி சம்மந்தம் இல்லாமல் சாத்தா மண்டைக்குள்ளே பூந்து அவங்களுக்குள்ள ஒரு சேதாரத்தை உண்டு பண்ணி எனக்கு வந்த செலவு கொஞ்சம், அவங்களுக்கு வந்த செலவு அதிகமாக வர வச்சுட்டாரு. செலவு வந்ததுனால எனக்கு சந்தோஷம் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு பேர் கிறிஸ்தவங்க, ஒரு பரிசுத்த அபிஷேகம் கிடையாது. பிரசங்கம் பண்ணுவாங்க, பாட்டு பாடுவாங்க, துதி ஆராதனை இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஆவி இல்லை. செத்த சபம்பாங்களே, செத்த சபைனா அவங்க ஆத்மா செத்து போச்சுன்னா அவங்ககிட்ட போராட்டம் இருக்காது. இப்போ ஒரு எதிரி ஒருத்தர் இருக்கானா, இவன் அவனை அவன்கிட்ட இது பண்ணிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவன் செத்து போயிட்டான் அவன் வந்து அடிப்பான், அடிக்க மாட்டான். அதே மாதிரி தான் செத்த ஆத்மா கிட்ட சாத்தான் வந்து போராட மாட்டான். யுத்தத்தில் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் சேதாரம் வரும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு சேதாரம் வராது. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் பண்ணாத. ஹல்லேலூயா. தேவனா மகிமை காசு. நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் யுத்தம் செய்வார் என்றால் நம்ம ஜெபிச்சுட்டு அவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது, கர்த்தர்கிட்ட ஒப்படைச்சிடணும். நடந்த சம்பவம்னு பார்த்து சேதாரம் ஆகி அவங்களுக்கு பல விதமான போராட்டம், சம்பந்தம் இல்லாமல் சண்டை, பிரச்சனை, போராட்டம் வரும். இன்னும் பல போராட்டங்களை அவங்க சந்திக்க. ஒரு பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற மனிதனுக்கு விரோதமாக எழும்பிட்டு ஏவலை ஏவி விட்டு அவங்களுக்கு விரோதமான காரியம் செஞ்சுட்டு அவங்க நல்லா எப்படி இருக்க முடியும்? அன்று எகிப்தில் பார்வோன் படை, எகிப்தில் பார்வோன் ராஜா என்ன செஞ்சான்? இஸ்ரவேல் ஜனங்களை நானூற்றி முப்பது வருடமாய் அடிமைத்தனப்படுத்தினான். கடைசி என்னாச்சு? அவங்கள வேலை செஞ்ச வேயவுனா பலவிதமான போராட்டங்களை உண்டாக்குனாங்க. கடைசி நடந்த சம்பவம் என்ன? அவங்க பாருங்க, பிரச்சனையில் மாட்டி கடலில் மாட்டி செத்து. இதே மாதிரி தான் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எவனா இருந்தாலும் அவனை தேவன் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். அவங்க தப்ப முடியாது. என்னோட இருபது வருஷ கிறிஸ்தவ வாழ்க்கையில் நான் சொல்லுதேன். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி நானூறு வருஷம் வரை அடிமைப்படுத்தினான். கடைசி நானும் எகிப்தின் படையே, எகிப்தின் பார்வோன் படையே தண்ணியில் மாண்டு மண்ணாக போச்சு. அப்போ சாதாரண ஒரு கிறிஸ்தவ ஆவிக்குரிய பரிசுத்த ஆவிக்குரிய எழும்பு பாவம் மன்னிக்கக்கூடாது. பரிசு அபிஷேகம் பெற்ற மனிதனுக்கு எழும்புனானா கருவறுத்துருவார் கடவுள். நான் சொல்ல வேதம் சொல்லுதுண்ணா, படையோடு போய் எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்களை தப்பி போயிட்டாங்க. கரையேறின உடனே செங்கடல் இரண்டாய் பிளந்தது. செங்கடல் பிளந்த உடனே இவங்களும் போனாங்க, தானும் போகிறான்னு சொல்லி இவங்களும் போனாங்க. நடந்த செங்கடல் இரண்டாய் பிளந்து இவர்கள் போய்விட்டார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் போன பிறகு பார்வோன் படை உள்ளே போனார்கள், கடல் இரண்டும் மூடிவிட்டது. ஹல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, நாம் சிந்திக்க வேண்டும். அதனால் நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் யுத்தம் செய்வார். கர்த்தர் அந்த வார்த்தை ஆசைப்படுவார். ஆமென். ஹல்லேலூயா. பல பிரச்சனை போராட்டங்கள் நம்ம சந்திக்க போகிறார்கள். ஆமென்.